பெண் மோகத்துக்கு அடிமையாயிடாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாதிப்பை தரும். ஏன்னா இந்த மாதிரிலாம் ஆசையெல்லாம் கொடுப்பார் ராகு பகவான். ஸோ அதுலேருந்து நீங்கள் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. வர வேண்டிய பணத்தை, அவர் கொடுக்க வேண்டிய திடீர் யோகத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. வீண் விரயம் பண்ணாதீங்க. யாராவது கொடுத்து ஏமாந்துடாதீங்க. காசு இருந்தால் ஒரு பொருள் வாங்கி வைங்க, பிளாட் வாங்கி வைங்க, ஒரு நகை வாங்கி வைங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு திடீர் பண வரவு யோகம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வரப்போகிறது. எப்போது கொடுத்துருப்பீங்க அந்த பணம் வந்து இப்போது ஒரு பெரிய அமௌண்ட்டை சேர்ந்து டெபாசிட் பண்ணது மாதிரி பெரிய அமௌண்ட்டு வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து பண வரவு தடையில்லாமல் வரும். நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, அந்தளவுக்கு பணம் வரும். தொழில் செய்கிறவங்க லட்சக்கணக்கில் போட்டு தொழில் செய்கிறவங்க பல கோடி, கோடிக்கணக்கில் செய்கிறவங்க பல கோடி, இப்படி பல மடங்கு, ஒரு மடங்குக்கு 5 மடங்காக லாபம் தொழிலில் கிடைக்கும். அரசியல்வாதியால் அரசாங்கத்தால் ஒரு நல்ல லாபம் இருக்குது. அரசு வேலை தேடிக்கொண்டு இருக்கும் மகர ராசி அன்பர்கள், குறிப்பாக யூனிஃபார்ம் போட அரசு வேலை தேடுபவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். ஆசிரியர் வேலை தேடுபவர்களுக்கு, 4 பேர் சொல்லிக் கொடுக்குற வேலை தேடுபவர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக ஆதாயமாக இருக்குது. ஆகவே வந்து அரசு வேலை முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக பரீட்சை எழுதுங்க, பாஸ் ஆகி வேலை வாங்குங்க. அரை மார்க்கில் போச்சு, ஒரு மார்க்கில் போச்சு ஃபீல் பண்ணுங்களா, அந்த மாதம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். இது மகர ராசி நாயகன். பொதுவாக நீங்கள் ஒரு பொறுமைசாலி, எடுத்தோம் கவுத்தோம் என்று எதுவும் செய்ய மாட்டீங்க. அலசி ஆராய்ந்து நிதானமாக பொறுமையாக கையாளும் நீங்கள், உங்களுக்கு எல்லாமே நன்றாக தான் நடக்கும். உங்கள் ராசிக்கு 3இல் பார்த்தோம்னாக்கா 5 கிரக சேர்க்கை, சூரியன், ராகு, சுக்கிரன், சனி, புதன், 5 கிரகங்கள். சந்திரன் நாங்கள் வரும்போது பார்த்தா 6 கிரக சேர்க்கை 3இல் இருப்பது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாள் தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் தடைப்பட்டதில் விலகி ஒரு வெற்றியை உங்களுக்கு தேடி கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதம் அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். வயசானவங்க, நடுத்தர வயசானவங்க யாராக இருந்தாலும் சரி, அக்கறை தேவை. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்கள் ராசிக்கு 3இல் இருக்கும் சனி பகவானால் உங்களுக்கு ஒரு வயசானவங்க வீட்டில் ஏதாவது இருந்தால் அவங்களால ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதே போல் ரத்த உறவு இல்லாமல் வெளியாட்கள் யாராவது வயசானவங்க இருந்தாலும் அவங்களால ஒரு சாதகமான ஒரு அமைப்பு, வெற்றி வாய்ப்பு, ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கப் போகிறது. அவங்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ராகு பகவான் அங்கே 3இல் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல திடீர் பண வரவையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். இல்லீகலாக பண வரவை கொடுப்பார். இல்லீகல்னு உறவை அதிகப்படுத்துவார். இல்லீகலாக கிடைக்காத பொருள் மீது ஆசையும் நாட்டத்தையும் அதிகமாக கொடுப்பார்.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, உஷாராக இருங்க. போதை பழக்கத்துக்கு அடிமையாயிடாதீங்க. பெண் மோகத்துக்கு அடிமையாயிடாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாதிப்பை தரும். ஏன்னா இந்த மாதிரிலாம் ஆசையெல்லாம் கொடுப்பார் ராகு பகவான். ஸோ அதுலேருந்து நீங்கள் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. வர வேண்டிய பணத்தை, அவர் கொடுக்க வேண்டிய திடீர் யோகத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. வீண் விரயம் பண்ணாதீங்க. யாராவது கொடுத்து ஏமாந்துடாதீங்க. காசு இருந்தால் ஒரு பொருள் வாங்கி வைங்க, பிளாட் வாங்கி வைங்க, ஒரு நகை வாங்கி வைங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு திடீர் பண வரவு யோகம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வரப்போகிறது. புதன் பகவானால் நீசபங்கா ராஜயோகம் இருக்கிறது. படிக்காத பிள்ளைகளும் படிப்பார்கள், நல்லா மார்க்கு வாங்குவாங்க. 10வது 12வது படித்த மாணவர்கள் அருமையாக சிறப்பாக தைரியமாக எழுதிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். நண்பர்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். மாமா ஒருவால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் இன்னும் டாப் லெவலில் இருக்குது. சுக்கிரன் உச்சத்தில் இருப்பது அங்கே உங்களுக்கு ஒரு லாட்ரி யோகம், ஒரு புதையல் யோகம், திடீர் பண வரவு. எப்போ கொடுத்துருப்பீங்க அந்த பணம் வந்து இப்போது ஒரு பெரிய அமௌண்ட்டை சேர்ந்து டெபாசிட் பண்ணது மாதிரி பெரிய அமௌண்ட்டு வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து பண வரவு தடையில்லாமல் வரும். நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, அந்தளவு பணம் வரும். தொழில் செய்கிறவங்க லட்சக்கணக்கில் போட்டு தொழில் செய்கிறவங்க பல கோடி, கோடிக்கணக்கில் செய்கிறவங்க பல கோடி, இப்படி பல மடங்கு, ஒரு மடங்குக்கு 5 மடங்காக லாபம் தொழிலில் கிடைக்கும். தொழில் ஏற்றம் இருக்கும். தொழில் பற்றாக்குறை இருந்தால் ஆட்களை எடுப்பீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு தொழில் விரிவாக்கத்துக்கு தொழில் ஸ்தானம் நல்லா பலமாகறதுக்கு நல்லா இருக்குது. அப்பாவால் இருந்த சிக்கல்கள் தீரப்போது. அப்பா வழியில் வர வேண்டிய பணம் வரும், அப்பா வழியில் வர வேண்டிய சொத்து வரும். அதே போல் அரசாங்கத்தை ஏதாவது தடைப்பட்டு இருந்தால் பொருள் உதவி, பண உதவி, பணம் எதாக இருந்தால் வரும், கண்டிப்பாக வரும். ஒரு ரிட்டையர்மெண்ட்டு காசு வராமல் இருக்குதா வரும். பென்ஷன் வராமல் இருக்குதா கண்டிப்பாக வரும். தடைப்பட்ட பென்ஷன் நல்லா சேர்ந்து அரியராக சேர்ந்து கூட வரும் உங்களுக்கு. எல்லாம் யோகம் இருக்குது. பேசாத இருந்தால் அப்பா அம்மா நல்லா பேசுவாங்க. ஒரு அரசியல்வாதியால் ஒரு சிறிய ஆதாயம் இருக்குது, நல்லா பயன்படுத்துங்க. உள்ள ஒரு கட்சியில் சேரணுன்னாலும் சேர்ந்துக்கலாம் நீங்கள், யோகம் இருக்குது. அரசியல்வாதியால் அரசாங்கத்தால் ஒரு நல்ல லாபம் இருக்குது. அரசு வேலை தேடிக்கொண்டு இருக்கும் மகர ராசி அன்பர்கள், குறிப்பாக யூனிஃபார்ம் போட அரசு வேலை தேடுபவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். ஆசிரியர் வேலை தேடுபவர்களுக்கு, 4 பேர் சொல்லிக் கொடுக்குற வேலை தேடுபவர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக ஆதாயமாக இருக்குது. ஆகவே வந்து அரசு வேலை முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக பரீட்சை எழுதுங்க, பாஸ் ஆகி வேலை வாங்குங்க. அரை மார்க்கில் போச்சு, ஒரு மார்க்கில் போச்சு ஃபீல் பண்ணுங்களா, அந்த மாதம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். பேங்க் வேலை எக்ஸாம் எழுதி காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக உடனே வேலை கிடைக்கும். அதனால் தைரியமாக நம்பிக்கையோடு இருங்க, உங்களுக்கு சாதகமாக தான் வரப்போகுது.
அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஏதாவது கேட்டு இருக்கீங்களா? அரசாங்க வேலை செய்கிறவங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி ஒரே இடத்துல வேலை செய்கிற மாதிரி டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் பந்தம் பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக உங்கள் பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். நல்ல இடத்துல வரன் அமையும். அரசு வேலை உள்ள மாப்பிள்ளையே வரும். உங்கள் சுயஜாதகப்படி 7ஆம் அதிபதி தசை நடக்குமானால் உறுதியாக திருமணம் நடக்கும். உங்கள் பிள்ளை பையனுக்கும் பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக அரசாங்க வேலை மாப்பிள்ளை பொண்ணு, உங்கள் பையனுக்கு அரசு வேலைக்கார பொண்ணு கிடைக்கும். வசதியான இடம் கிடைக்கும். அதனால் சிரமப்பட வேண்டாம். இந்த தடைப்பட்ட திருமண தடையெல்லாம் நீங்கி ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த மாதம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். மறுதினம் திருமணம் செய்கிற காத்து கொண்டு இருப்பவர்களும் கண்டிப்பாக நடக்கும். எதிர்காலம் நல்லா சிறப்பாக அமையும். முதல் திருமணம் தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட வேண்டாம். ரெண்டாவது 100% சக்ஸஸ் ஆகும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் 11ஆம் அதிபர் தசை நடக்குமானால் மறு திருமணம் ரொம்ப டாப்பாக இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் ஒரு ஏற்றமே. புத்திர பாக்கியம் நின்ன நாளாக இல்லாமல் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த மாதம் புத்திர பாக்கியம் உண்டு. அதேபோல் உங்கள் சுய ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி தசை புத்தி நடக்குமானால் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் சேரும். உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு விடுவு காலம் வேண்டுமா? கண்டிப்பாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை, ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, மாமனார் மாமியார்கள் ஒற்றுமையாக இருக்கிறது, இப்படி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை சிக்கலும், பொருளாதார சிக்கல், சண்டை சிக்கல், வீட்டில் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்குங்க. நைட் படுத்தா தூக்கம் இல்லை, இதெல்லாம் ஓடிங்க தான். உங்கள் குடும்ப சிக்கல் தீரும்னா கண்டிப்பாக தீரும். உங்கள் சுய ஜாதகப்படி 2ஆம் அதிபதி தசை புத்தி நடக்குமானால் கண்டிப்பாக இது நிவர்த்தி ஆகி குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். ஆகவே மகர ராசி அன்பர்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு வேண்டிய பொருள் வாங்கி கொடுங்க. விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு, மகர ராசி விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளி மாநிலம் வெளிநாடு சென்று விளையாடுவீங்க. நல்ல பேர் மதிப்பு மரியாதை வாங்கிட்டு வரீங்க, கப்பு வாங்கிட்டு வரீங்க. வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுப்பீங்க. விளையாட்டுத்துறை சிறப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு மேன்மையே. கலைத்துறையில் இருப்பவர்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யலாம். வெளிநாடு போகிற யோகம் இருக்கிறது. யாராவது வெளிநாடு முயற்சி பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இந்த மாதம் போகலாம். வெளிநாட்டில் நண்பராக ஒரு ஆதாயம், கண்டிப்பாக வெளிநாடு போய் சேருவீங்க. உங்களுக்கு என்னென்ன இவ்வளோ நாளாக வாழ்வா சாவான்னு ஓடிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து ஒரு புது லைஃப் உங்களுக்கு தோன்ற போது, ஏன்னா ஏழரை சனிலேருந்து விடுபடுறீங்க, முழுமையாக வெளிப்பட்டு இந்த மாதம் ஏப்ரல்லேருந்து வெளியே வந்து புது வாழ்க்கை, புது பயணம், புதிய லைஃப், புதுசாக பிறந்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி ஒரு உங்கள் வாழ்க்கையில் புது மாற்றம், புது திருப்பம் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து வரப்போகிறது. 7.5 வருஷமாக வாழ்வா சாவா ஏன்டா உயிரோடு இருக்கிறமேன்னு வருத்தப்பட்டீங்களா நீங்கள் ஒரு ஃப்ரெஷ்ஷாக வெளியே வரீங்க, தெம்பாக இருக்க போகிறீங்க. அனைத்துலேருந்து விடுபட்ட நீங்கள் இனி வாழ்க்கை பூராமல் உங்களுக்கு வெற்றி தான். வெற்றி மேல் வெற்றி, வெற்றி, வெற்றி உங்களை வந்து தேடும். மகரராசி அன்பர்களுக்கு போய் ஒரு முறை அருவியிலையோ ஆற்றுலையோ, அதாவது கோயிலும் அருவியும், கோயிலும் அருவியும், கோயிலும் குளமும் இருக்கிறத போயிட்டு இந்த மாதத்தில் முழுசாக ஒரு முங்கு முழுங்கிட்டு எல்லாம் நம்மளை விட்டது, கெட்ட நேரமெல்லாம் விட்டது நின்று குளத்துலையோ அருவிலையோ குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு இருக்க போட்டு துணிமணியெல்லாம் அங்கேயே கழட்டி விட்டு புது துணி போட்டுட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதே நடக்கப் போகிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.